வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 17/4/2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் 3:14 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 7:46 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய திதி மாலை 5:44 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். மிதுனராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மன நிறைவு உண்டாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.